அன்னையே, அபிராமியே, திருப்பார் கடலில் சிவந்த கண்களை உடைய பாம்பு படுக்கையில் வைஷ்ணவி என்னும் பெயரால் அரிதுகில் அமர்ந்தவளே, பிறை சந்திரனின் மணம் பொருந்திய அழகிய பாதங்களை என்மேல் வைக்க நாங்கள் என்ன தவம் செய்தோமோ? விண்ணுலக தேவர்களுக்கும் இந்த பாக்கியம் கிட்டுமோ?
திங்கள் பகவின் மணனாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா, என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ? தரங்கக் கடலுள் வெங்கட் பணியணை மேல் துயில் கூரும் விழு பொருளே.